தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சேவையின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதான்ற இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான பதிவு தான். ஸோ முதல்ல அந்த இளைஞர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் வியாழக்கிழமை வந்து இளைஞர்கிட்ட பல நூறு இளைஞர்கள் முன்னாடி பேசியிருந்தோம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொருவரும் சமூகத்திற்கானவர்களாக மாற வேண்டும் என்று பேசியிருந்தோம். ஸோ அதனை தொடர்ந்து அவங்கள்ட்ட வந்து அழைப்பு எண்கள்லாம் கேட்டிருந்தோம். சுவாமி விவேகானந்தர் நினைத்தது போல இன்னைக்கு பல நூறு இளைஞர்கள் நம்மகிட்ட வந்து முன் வந்திருந்தாங்க, நான் சேவைக்கு வரேன் அப்படின்றக்காக. ஸோ அவங்களுக்கான பதிவாக தான் இதை நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள்ட்ட ஒரு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஸோ அவங்க இன்னும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசுடைய அங்கமாக, அரசு பணியாளர்களாக கண்டிப்பாக மாறுவாங்க. ஸோ மாறின பின்னாடி அவர்கள் எந்த பகுதியில் வேலை பார்க்குறாங்களோ அந்த பகுதியில் கூடிய சமூகத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வங்களோட அவங்களை இணைக்கக்கூடிய பங்கை தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதன் தொடர்ந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட 2018ஆம் ஆண்டு சேவைக்குள்ள வந்தோம். என்னென்ன சேவைகள் செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா, முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளை, பள்ளி குழந்தைகளை சந்திச்சு அவர்களுக்கு மரக்கன்றுகள் நட்டு பசுமை சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் உயர்த்தும் வகையில் பார்த்தீங்கன்னா பனை விதைகள் நட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ கொரோனா பேரிடர்கள் பார்த்தீங்கன்னா 200 நாட்களுக்கு மேலாக பேரிடர் கால நிவாரணப் பணிகளை மேற்கொண்டோம். அதைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு. ஸோ வெள்ளப் பணிகளையும் தொடர்ந்து மேற்கொண்டோம். இது மாதிரி எண்ணற்ற பணிகள் என்னென்ன இருக்கோ அதனால செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஒரு பகுதியில் இருக்கணும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இல்லங்களுடைய மேம்பாடு, இளைஞரோட மேம்பாடு, பெண்களுடைய மேம்பாடு சார்ந்த விழிப்புணர்வு பொதுமக்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி எண்ணற்ற சேவைகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி வரக்கூடிய சேவை செய்யக்கூடிய முன் வரக்கூடிய இளைஞர்களுக்கு நிறைய எண்ணங்கள் இருக்கும். எந்த மாதிரி சேவை பண்றது, எங்க பண்றது, யார் மூலியம் பண்றதுன்னு ஒரு சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்துறதுக்கான தான் அந்த பதிவா இருக்கும். ஸோ உங்களை அந்த சமூக சேவைகளோட இணைக்கக்கூடிய பங்கை தான் ஆற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதற்கு எடுத்துக்காட்டா என்ன சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டுமே ஆண்கள் பிரிவுல இருந்து 3 பேரும் பெண்கள் பிரிவுல இருந்து 3 பேரும் தமிழ்நாடு மாநில இளைஞர் முதலமைச்சர் விருது வந்து வாங்குவாங்க. ஸோ அதுல பார்த்தீங்கன்னா ஆண்கள் பிரிவு வந்து 2 இளைஞர்கள் வாங்கியிருக்காங்க. நெல்லையை சேர்ந்த ஜெயராஜ் அவர்களும் விழுப்புரத்தை சேர்ந்த சந்துரு, தோழர் சந்துரு அவர்களும் வாங்கியிருக்காங்க. 2 பேருமே நமக்கு நண்பர்கள் தான். ஸோ ஒரு நண்பருக்கு போன் அடிச்சா தென் மாவட்டம் ஃபுல்லா ரத்த தேவையை பூர்த்தி பண்ணுவாரு. இன்னொரு நண்பருக்கு போன் அடிச்சா வட மாவட்டத்தில் இருக்க தேவைப்படக்கூடிய ரத்தத்தை பூர்த்தி பண்ணுவாரு. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி பல நூறு அமைப்புகளோட நம்ம நேரடியாக தொடர்புல இருக்கோம். இப்போ எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா NDSO என்ற ஒரு அமைப்பு இருக்கு. 2005ஆம் ஆண்டு தொடங்கி கிட்டத்தட்ட இப்போ வரையும் 20 ஆண்டுகள் கடந்து மிகப்பெரிய அளவில் பங்காற்றிட்டு இருக்கு. ஸோ அந்த அமைப்புக்கு கிட்டத்தட்ட மாவட்டம் 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே கிளைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பல அமைப்புகள்கிட்ட நம்ம நேரடியாக தொடர்புல இருக்கோம். ஸோ அதனால உங்களை அந்த அமைப்புகள்லையும் இந்த மாதிரி நண்பர்கள்ட்டையும் சமூக ஆர்வலர்கள்ட்டையும் இணைச்சு வச்சுக்கோம். இணைச்சு வச்ச பின்னாடி இந்த சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காக தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு 8 ஆண்டு கால பயணத்துல பார்த்தீங்கன்னா பல நூறு மாணவர்களையும் பல நூறு இளைஞர்களையும் பல்லாயிர பணத்தை நடந்ததா இருக்கட்டும், இது மாதிரி பலவிதமான சேவைகளை இந்த மண்ணுக்கு மக்களுக்குமா தொடர்ந்து தொண்டாட்டிட்டு வரோம். ஸோ இதோடைய உங்களோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உங்களை இளைஞர்கள் அனைவரையுமே இந்த சமூக சேவைகளாக மாற்றுவதே எங்கள் நோக்கம். ஸோ விரைவில் உங்கள் அனைவரையும்.